எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் பதினெட்டு பத்து சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எரேமியா பத்து ஆறிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு ஒப்பானவன் இல்லை, அவரே பெரியவர், அவருடைய நாமமே வல்லமையில் பெரியது என்று. ஆண்டவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அவருடைய நாமத்தை தெரிந்து கொள்ள முதலாவது அவரை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆதியாகமம் பதினாறு பதிமூன்றிலே நாம் பார்க்கும் பொழுது, ஆகார் வனாந்திரத்திலே கர்த்தரை அறிந்து கொண்டாள். ஆண்டவருடைய நாமமே பெரிய நாமம் என்பதை அவள் கண்டு கொண்டாள். வனாந்திரத்திலே தன்னுடைய மகன் தண்ணீர் இல்லாமல் தாகத்திலே சாகிற அந்த நிலைமையிலே ஆண்டவர் அவளை பார்த்தார். அவளை அழைத்து, நீ எங்கே போகிறாய், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டபொழுது, நான் சாராயினிடத்திலிருந்து வருகிறேன் என்று சொன்னாள். ஆண்டவர் சொன்னார், நீ திரும்ப அவளிடத்திலே போ, நான் உன் மகனை பெரிய ஜாதியாக்குவேன். அதோடு மாத்திரம் அல்ல, தன்னுடைய மகன் எப்படியெல்லாம் எதிர்காலத்தில் இருக்க போகிறான் என்பதெல்லாம் விவரித்து சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, அதே போல நீங்களும் கர்த்தரை கண்டு கொள்வீர்கள். கர்த்தருடைய நாமமே வல்லமையிலே பெரிய ஒரு நாமம் என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஆகார் ஆண்டவரை கண்டது நிமித்தமாக இப்படியாக சொன்னாள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்திலே கண்டேன் அல்லவா. தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்ற அந்த பெயரை வைத்தாள். ஆம் பிரியமானவர்களே, அதுதான் ஆண்டவருடைய பெயர். அவர் உங்களை காண்கிற தேவன், உங்களை காண்கிற தேவன். நீங்க கஷ்டத்தின் மத்தியிலே அழுகிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் கணக்கிலே வைத்து அதற்கு பலனை கொடுக்கிற தேவன். ஆகாருக்கு ஆண்டவர் அப்படி செய்தார். அவருடைய சந்ததியை மிகவும் திரளாக பெருக பண்ணினார். அப்படியே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தரின் நாமம் அவ்வளோ பெரிய நாமம். பழைய ஏற்பாட்டிலே கர்த்தரின் நாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ இயேசுவின் நாமம் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இன்பமான நாமம். ஆம் பிரியமானவர்களே, மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றிலே இம்மானுவேல் என்று அருமையான ஒரு நாமம் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு நம்மோடு தான் இருக்கிறார். பிரியமானவர்களே, மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றிலே இயேசு நம் பாவங்களெல்லாம் நீக்கி ரட்சிப்பவர் என்ற ஒரு நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடும் பொழுது நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம். ரோமர் பத்து பதிமூன்று அதைத்தான் சொல்லுகிறது. ஆகார் நானும் ஆண்டவரை இவ்விடத்திலே கண்டேன் அல்லவா என்று சொல்லி ஒரு புதிய நாமத்தை ஆண்டவருக்கு கொடுத்தாள். அதே போல நீங்களும் ஆண்டவருக்கு ஒரு புது நாமத்தை கொடுக்க போகிறீர்கள். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக தான் இருப்பான். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த வசனத்தின்படி உமது பிள்ளைகளை ரட்சிக்க வருவீராக, வருவீராக. இந்த உலக பாடுகளிலிருந்து உமது பிள்ளைகளை மீட்க இயேசு என்ற இந்த நாமத்திலே வருவீராக, வருவீராக. இந்த உலகத்தின் பாவத்தை நீக்கி ரட்சிக்கிறவர் என்ற இந்த நாமம் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே. பாவங்களை நீக்கும்படியாக இறங்குவீராக, இறங்குவீராக. இந்த பாவத்தை என்னால் விட முடியலையே என்று தவிக்கிற உமது பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. பாவத்திலிருந்து ரட்சிப்பை கொடுப்பீராக, கொடுப்பீராக. இயேசு என்ற பெ என்ற அந்த பெயருக்கு ஏற்றபடி உமது பிள்ளைகளை கழுவும் அப்பா. பாவக்கரைகளிலிருந்து உமது பிள்ளைகளை கழுவுவீராக, பாவக்கரைகளை கழுவுவீராக, பரிசுத்தமாக்குவீராக, நீதிமான்களாக்குவீராக. இறங்கும் அப்பா, இறங்குவீராக. இயேசு என்ற அந்த நாமத்தின்படி உமது பிள்ளைகளுக்கு இறங்குவீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று நாங்கள் பார்த்தபடி ரட்சிப்பை கொடுப்பீராக, கொடுப்பீராக. அடிமை பழக்கத்திற்கு ஆளாகி படிக்காமல் என் பிள்ளை இருக்கிறது என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எல்லா பாவங்களையும் விட்டு பிள்ளைகள் மனம் திரும்பும்படியாக உம்முடைய வல்லமை இறங்குவதாக. உம்முடைய நாமம் வல்லமையிலே பெரிய நாமம் என்று நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே, நீர் எவ்வளவு வல்லமையுடையவர் என்பதை காட்டும்படியாக பிள்ளைகளின் மீது உம்முடைய ரட்சிப்பு இறங்கட்டும் அப்பா. கணவர் மீது, மனைவி மீது, குடும்பத்தினர் மீது உம்முடைய ரட்சிப்பு இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. உம்முடைய இயேசு என்ற நாமத்தின் நிமித்தமாக மீட்பு ஒவ்வொருவருக்கும் வருவதாக, ரட்சிப்பு ஒவ்வொரு வீட்டிற்கும் வருவதாக, வருவதாக. உம்முடைய அன்பின் கயிறினால் ஒவ்வொருவரையும் இழுத்து கொள்வீராக. பாவ பழக்கங்களிலே சிக்கி தவிக்கிறவர்களை விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. குடி, சிகரெட் பழக்கம், இன்னும் என்ன பாவ பழக்கங்கள் இருக்கிறதோ அத்தனையிலிருந்தும் உமது பிள்ளைகளை மீட்டு ரட்சிக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசு என்ற அந்த நாமம் ஒவ்வொருவர் மீதும் இப்பொழுது வைக்கப்படுவதாக, வைக்கப்படுவதாக. ஒருவன் இயேசுவின் நாமத்தை தரித்து கொள்வான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய நாமத்தை வைப்பீராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you dear friends. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்திருக்கிறார். உங்கள் சாட்சிகளை எழுதி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த நிகழ்ச்சிகளிலே நாங்கள் வெளியிட ஆவலாய் காத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. God bless you.
பத்மாங்கிற பேரை சொல்லி ஜெபிக்கும் போது
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் பதினான்காம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்துமஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.